அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆனி 20, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் July 4, 2025. இன்று நவமி. அதே போல் சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை 6:58 வரை சித்திரை, பின்பு சுவாதி. திதி இன்று மாலை 6:21 வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புரட்டாதி உத்திராதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் மீனம். சந்திராசியை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்குணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கும்ப ராசி கும்ப லக்குணம், மீன ராசி மீன லக்குணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்க்கணும். அதே போல் வீட்டிலிருந்து அலுவலகமோ இல்லை தொலைதூரத்து பயணமோ சென்றால் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா பாதுகாப்பாக போய் சேரலாம். அதே போல் வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ளே அனைத்து உடைமைகளையும் சரியாக எடுத்துக்கொண்டீங்கன்னா பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராசனம் உங்களுக்கு மறதி ஏற்படுத்தி முக்கியமான ஏதாச்சும் வீட்டில் வச்சுட்டு போக செய்திடும். அதனால் நீங்கள் திருப்பியும் இப்போ அலுவலகத்துக்கு சென்றீங்கன்னா திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே போல் அலுவலகத்திலும் சரி வீட்டிலையும் சரி வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க. ஏன்னா சந்திராசனம் பிரச்சனைகளை தானாக தேடித்தரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, காலையில் எழுந்தவுடன் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. அவங்க நாமத்தை உச்சரிங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. பூம்பாதேவியை தொட்டு வணங்குங்க. இதெல்லாம் பண்ணால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். நம்மளுக்கு கெட்ட நேரங்கள் இருந்தாலும் யாராவது ஒருவர் உங்களை காப்பாற்றுவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா மனித பிறப்பை பொறுத்த மட்டும் அடுத்த நிமிடம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியாது. பறவைங்க கூட உணர்ந்துடும் அடுத்த நொடி நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் மனிதனால் அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுன்னு மனிதனால் உணரவே முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. நம்மளை காத்தருத்து இறையருள் மட்டுமே இறையருளை வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் குறை இருக்காது. மகிழ்ச்சி சந்தோஷம் பணம் மட்டும் இருந்துட்டா வந்துடாது, கருத்தில் கொள்ளுங்க. அது இறைவன் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். நிம்மதியான உறக்கமும் நம்மளால் உறங்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 டு 1:15, மாலை 6:30 டு 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு, சந்தன பாக்கி ஏற்படும். அதே போல் வரன்கள் தடைப்படுறது, நம்ம ஏதாவது ஒன்று புதிதாக தொழில் தொடங்க ஆரம்பிக்க, இதெல்லாம் இந்த எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா அதில் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவீங்க. அற்புதமான பலன்களை வந்து நீங்கள் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறீர்கள். வீட்டுக்காரம்மா தலைக்கு குளிச்சிலிருந்து 12ஆம் நாள், 15ஆம் நாள், 16ஆம் நாள், 18ஆம் நாள் இந்த நாளில் இணைந்தால், கணவன் மனைவி இணைந்தால் குழந்தை பாக்கியம் 100% ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கருமுட்டைகள் முழு வளர்ச்சி அடைந்திருக்கும். அப்போது இணையக்குள்ள கரு நிற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். இந்த நாளுகளுக்கு முன்னாடியே இணையக்கூடாது. அதுக்கப்புறம் இணைந்த பிறகு அதுக்கு அப்புறமும் அந்த நாள் நான் சொன்ன நாள் முடிந்த பிறகு அதுக்கப்புறமும் இணையக்கூடாது. இந்த குறிப்பிட்ட நாளில் இணைந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்களால் பெற முடியும். அதே போல் இந்த பெண்மணிகள் உணவு கட்டுப்பாடு இருங்க குழந்தை பிறக்கிற மட்டும். ஆண்மகங்கள் ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாக இருந்தால் அந்த போதையை குழந்தை பிறக்கிற மட்டும் தள்ளி வச்சுட்டு சரியான முறையில் உணவு உண்ணு நீங்கள் இறையருளை பெற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த பெண்மணிகள் தலைக்கு குளித்து 4 நாள் கழித்து தான் கோயிலுக்கெல்லாம் செல்லணும். கருத்தில் கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு 3 நாளில் கோயிலுக்கு செல்வாங்க, அது தவறு. குறிப்பிட்டு 4 நாள் கழித்து தான் கோயிலுக்கு செல்லணும். அதே போல் இந்த புதுமண தம்பதிகளுக்கு முதல்ல பாலும் பழமும் கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு வடக்கை பார்த்து கொடுப்பதை தவிர்க்கணும். இது கோயிலில் திருமணம் பண்ணுறவங்க முக்கால்வாசி வடக்கை பார்த்து தான் கொடுக்குறாங்க. அது தவறு. வடக்கை பார்த்து கொடுக்கவே கூடாது. அவங்களுக்கு உடல் சோர்வையும் மன நிம்மதியின்மையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அது கருத்தில் கொள்ளுங்கள். மீதி கிழக்கு, மேற்கு, தெற்கு 3 சைடும் கொடுக்கலாம். ஆனால் வடக்கை பார்த்து ஒண்டி பாலும் பழமும் அவங்களுக்கு புதுமண தம்பதிக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல் வடக்கை தலையை வைத்து அனைவரும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வடக்க தலையை வைத்து படுக்கக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்கள். உடல் பாதிப்புகள், உடல் வாதிகள், மன நிம்மதியின்மை இதெல்லாம் ஏற்படும். அதே போல் சிறு குழந்தைகள் வடக்க தலையை வச்சு படுத்தா ஃபிக்ஸ் வலிப்பு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இதெல்லாம் காலங்காலமாக சாஸ்திரங்கள் கூடும் கருத்து. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகு காலம் காலை 10:30 டு 12, யமகண்டம் மாலை 3 டு 4:30, குளிகை காலை 7:30 டு 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் எந்த கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. எது செய்தாலும் அது தீவினையே ஏற்படுத்தும். வாசக்கால் வைக்கக்கூடாது, தங்க நகை புதிதாக வாங்கக்கூடாது. திருமணத்துக்கு முக்கியமாக திருமணத்துக்கு தங்க நகை வாங்க போங்கன்னா அந்த குளிகை டைமில் வாங்கவே கூடாது. கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் குளிகை டைமில் வாங்கி அந்த பெண்மணி அம்மாவுக்கு போட்டு திருமண நேரத்துக்குள்ளே அந்த நகை அந்த அம்மா வாழ போகிற வீட்டில் தங்காது. ஒன்று அடகுக்கு போயிடும், இல்லை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், இல்லை தொலைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க குளிகை டைம்னா எந்த காரியத்துக்கும் பயன்படுத்தக்கூடாது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை, மாந்தின்னா இருட்டு. கருத்தில் கொள்ளுங்கள். இருட்டில் ஒரு பொருளை போட்டுட்டு நம்மளால் டக்குன்னு அந்த பொருளை எடுக்க முடியாது, தடவி தான் எடுக்கணும். அதே போல தான் மாந்தி தீவினையே ஏற்படுத்தும், நல்லதை செய்யாது. கருத்தில் கொள்ளுங்கள். அந்த தவறை குளிகை டைமில் வாங்குகிற தவிர நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சூழன்னா மேற்கு. இன்று கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான், அதாவது எப்படின்னா சூளம் மேற்கின்று, சூளனா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. இன்று கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கும் ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் சிறப்பான பலனை பெற முடியும். அதே போல் உங்கள் வேண்டுதலும் உங்கள் நிறைவேறும். ஒரு ஒரு நாளிலையும் ஒரு ஒரு தசநாதன் வழி நடத்துவார். இன்றைய நாள் மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அதனால் மேற்கு திசை பார்த்து தான் நீங்கள் விளக்கும் கற்பூரமும் ஏற்றணும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். ராசி பலனை பொறுத்த மட்டும் 50% பயன்பெறும்.
கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது, 9 பாதங்கள் இருக்கிறது. அந்த பாதத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு நாளிலும் மாறுதல்கள் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கடகராசி எடுத்துக்கினா, கடகராசியில் இப்போ பூச நட்சத்திரம் இருக்குது. அந்த பூச நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாருன்னா அந்த பூச நட்சத்திரம் தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதில் மீதி இருக்கிற நட்சத்திரங்கள் பாதிப்பின் பலன் குறைவாக தான் இருக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். அதனால தான் ராசியை பொறுத்து மட்டும் 50% தான் பாதிப்புகள் ஏற்படும். என்ன இது ஜோதிடர் சொன்னார், ராசி நம்மளுக்கு நல்லா இருக்குதுன்னாங்க, இன்னும் பாதகமாக இருக்குதுன்னா எதுவாக இருந்தாலும் 50% தான் கருத்தில் கொள்ளுங்கள். மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நல்லா இருக்குது நாள்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, துணிந்து நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் செய்துக்கலாம். நாள் சுமாராக இருக்குது, இல்லை சுமாரை விட கீழே இருக்குதுன்னா எந்த வேலை செய்தாலும் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கருத்தில் கொண்டு தான் நீங்கள் அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் அந்த வேலை உங்களுக்கு வெற்றியை தீர்த்திடும், உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தி தராது, பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். கருத்தில் கொள்ளுங்கள். நாள் நல்லா இருக்குதுன்னா நீங்கள் எது வேணால் பண்ணிக்கலாம். நாள் சுமாராக இருக்குதுன்னா கவனத்தில் கொண்டு தான் நீங்கள் பயன்பெறணும். இப்போ முதல் ராசி மேசராசி. மேசராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், ஒரு பயம், பண விரயம், பொருள் விரயம், மன கஷ்டம், அதே போல் அலைச்சல், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மேசராசிக்காரர்கள் இன்று நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. ஒரு பெருமைமிக மதிப்புமிக்க நாள் உங்களுக்கு இன்று. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அதே போல் பொருளாதாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் பெறும். கணவன் மனைவியும் ஒற்றுமை கூடும். இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சிக்கல்கள், தொல்லைகள், பண விரயங்கள், மன சோர்வு, மன கலக்கம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால் இன்று நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. நாள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. உங்களுக்கு இந்த நாள் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் நாள். மிக மிக சிறப்பான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நீங்கள் ஜொலிப்புங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க, மதிப்பு மரியாதையும் உயரும். புதிதாக தொழில் தொடங்கினாலும் அது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் உள்ள மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும், உடல் நிலை ஆரோக்கியம் பெறும். இன்று நீங்கள் உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணும் மகிழலாம், உடல் ஒத்துழைக்கும், கருத்தில் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். இவ்வளோ நாளாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் இந்த நாளில் நிறைவேறலாம். அதுபோல் அற்புதமான நாள். அதே போல் கணவன் மனைவியும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் சக ஊழியர்கள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க, உங்கள் மேல் அன்பு செலுத்துவாங்க. மேலதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகளை பெறலாம். உங்களுக்கு இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அற்புதமான நாள். துளாராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. இன்று பக்திமயமான நாள். மனம் இறை அருளையே தேடும். அதே போல் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக துளாராசிக்காரர்களுக்கு இன்று இருக்கிறது. அவங்கள் இந்த நாளில் எந்த வேலையை வேணாலும் செய்தாலும் அதில் வெற்றி பெற்று ஜொலிக்கலாம். அதே போல் மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் சொல்கிறதுல வந்து கேட்பாங்க. துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவர்கள், தக்காளி, வெங்காயம், காய்கறிகள், பூண்டு இது போல் விற்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. ஒரு கீர்த்தியும் ஒரு பக்தியும் ஒரு மன நிம்மதியும் நல்ல லாபத்தையும் தரக்கூடிய நாள் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அற்புதமான நாள், சிறப்பான நாள். உங்களுக்கு வெற்றி தேடி வரும். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று யோகமான நாள். மகர ராசிக்காரர்கள் இன்று எந்த வேலை செய்தாலும் பரிசும் பாராட்டுகளும் பெறுவார்கள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். கணவன் மனைவியுடைய நெருக்கம் அதிகமாகும். பிள்ளைகளிடத்தில் அன்பு பாசம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்ககிட்ட, அதாவது உங்கள் சொல் கேட்டு நடப்பார்கள். அதே போல் மேல் அதிகாரிகிட்ட பரிசும் பாராட்டுகளும் பெறுவார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அற்புதம். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு ஜெயத்தையும் ஒரு கீர்த்தியும் உள்ளம் மகிழும் அளவுக்கு சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாள் தான் இந்த நாள். மிகவும் சிறப்பான நாள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அருமையாக இருக்கிறது. மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் உங்கள் மீது விழக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனம் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க.
ஏன்னா தேவையில்லாத அபராதங்கள் விதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏற்கனவே இந்த கும்பராசிக்கும் மீனராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் சந்திராசனம் அது வேலையை காட்டும். அதனால் மீனராசிக்காரர்கள் நாள் சரியில்லாத நாள் இன்னும் முக்கியமாக விழிப்புணர்வோடு இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையிலேயே இந்த நாள் செல்லும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க. உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்க. இந்த நாள் ஆண்டவர் புண்ணியத்தில் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.